ஒரு குஷ்டரோகியின் திமுக என்ற குஷ்டரோகியின் கையில் இருக்கிற வெண்ணை அந்த வெண்ணை வலியுறுத்த நக்கி நிற்கக்கூடிய ஒரு சிலர் தங்களை பார்த்து பத்திரிகையாளர் என்று கூறுவதன் மூலம் நல்ல பத்திரிகையாளர்களை இழிவு செய்கிறார்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்ச தெரியாம கூட ஒரு விஷயம் இருக்கலாம் விளையாட்டுத்துறை அமைச்சர் மட்டுமல்ல அவர் தான் அமைச்சர் அதாவது நூறு கோடி ரூபாய்க்கு மேல எந்த திட்டம் வந்தாலும் அவர் அவர் அதை கிளியர் பண்ணணும் எந்த மந்திரியும் எவனும் சம்பாரிச்சிடக்கூடாது தான் மட்டுமே சம்பாதிக்கணும் அப்படிங்கறதுக்காக வந்த இந்த திட்டம் வெக்கம் மானம் சூடு சுரணன்னு ஒன்று இருந்திருந்தா இந்த ஆறெல்லாம் மணல் எடுத்து ரோடாக மாறியதும் ரோடெல்லாம் மலை வெள்ளத்தில் ஆறாக ஓடியதுமே பார்க்குறீங்களா இது ஆட்சியா அவ்வளமானு கேட்டிருக்கணுமா இல்லையா சூடு சுரணை உப்பு போட்டு சாப்பிட்றவரா இருந்தால் கேஸ் போட்டிருக்கணுமா இல்லையா பாண்டியன் மேலேயே கேஸ் போட திராணி இல்லாத கார்த்திக செல்வன் என்றாமோட அட்வைஸ் கேட்டுட்டு அண்ணாமலை மேல கேஸ் போட்டுருவார தைரியம் இருந்த போட்டு பார்க்கட்டுமே வீரப்பன்ட்டு அவனே திருடேன் அவன்ட்டு திருடுன்னு அந்த பத்திரிக்கையாளர் என்ன அவருக்கெல்லாம் சொல்லதுக்கு என்ன யோக்கியதை இருக்குது இன்றைக்கு நமது வீர இளம் சிங்கம் அண்ணாமலை அவர்கள் ஏதோ பல்லுபடாமல் பேசிவிட்டார் அப்படி என்பதற்காக ஏதோ ஒரு சின்ன ஒரு சின்ன பிரச்சனையை ஊதி பெருசாக்குவதற்காக ஒரு கூட்டம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது இந்த பல்லுபடாமல் செய்கிறதுங்கிறது ஒரு வட்டாரத்திலையும் இருக்கக்கூடிய ஒரு பழக்கம் அவர் வந்து கண்ணுக்குட்டியை வச்சு ஒரு உதாரணம் சொல்கிறார் என்னுடைய ஊர் தூத்துக்குடி தூத்துக்குடி திருநெல்வேலி இங்கெல்லாம் நாங்கள் என்ன சொல்லுவோம்னா இந்த பூனை வந்து குட்டி போட்ட பூனை குட்டிகளை ஒரு ஒரு இடத்துக்காக எடுத்துக்கொண்டு எடுத்து கொண்டு போகும் அப்போ கவ்வி கொண்டு போகும் ஆனால் பல்லுபடாது அது மாதிரி பத்திரமாக இவர் கேள்வி கேட்குறார் அப்படிங்கிறத தான் சொல்கிறார் கும்பகோணம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நாதசுர பயிற்சி இருக்கும் பொழுது அந்த ஊதுற சீவழி இருக்குது இல்லையா அது புதுசாக இருக்கும் பொழுது அது ஒரு பதமாக இருக்காது அப்போ அதை கொஞ்சம் கடிப்பாங்க இந்த மாணவர்கள் அதை கடித்து பதப்படுத்தினதுக்கப்புறமா குருவே சொல்லுவார் பள்ளுபடாமல் வாசிடாமல் பருவா அப்படி மீண்டும் கடிச்சிட்டோம்னா அந்த டோன் கட்டு போயிடும் இப்படி ஒரு காரியத்தை செய்தது போல் இருக்க வேண்டும் ஆனால் அதில் ஆபத்தில் இருக்கக்கூடாது ஒரு கடினமான பேட்டியை கேட்டது போல் இருக்க வேண்டும் ஆனால் அந்த பேட்டியினால் எது இந்த இன்டர்வியூ கொடுக்குறவருக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்பதற்காக இது நடந்தது என்பதை சுருள் சுட்டி காட்டுவதற்காகத்தான் அண்ணாமலை இப்படி பேசியிருக்கிறார் இது என்னமோ புதுசாக அதுக்கு கட்டி பெரிய விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க நல்லா யோசிச்சு பாருங்கள் இந்த நெறியாளரோ மிக மிக நேர்மையான நெறியாளர் இவன் கால மாட்டில் பால் கறக்கிறவர் எதிராளியோ பச்சை தண்ணியில் வெண்ணெய் எடுக்கிறவர் உதயநிதி அமைச்சர் அதுலேயும் வரம்பில்லாத அதிகாரம் பெற்ற அமைச்சர் முதலமைச்சருக்கே அவர் கட்டுப்படுவாரா என்பது யாருக்கும் தெரியாது உங்களுக்கெல்லாம் தெரிய நிறைய பேருக்கு தெரிஞ்ச தெரியாமல் கூட ஒரு விஷயம் இருக்கலாம் அவர் விளையாட்டுத்துறை அமைச்சர் மட்டுமல்ல ஸ்பெஷல் ப்ராஜெக்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கும் அவர்தான் அமைச்சர் அதாவது நூறு கோடி ரூபாய்க்கு மேலே எந்த திட்டம் வந்தாலும் அவர் தாங்க அவர் தான் அதை கிளியர் பண்ணணும் இது எதுக்குன்னா எந்த மந்திரியும் எவனும் சம்பாதிச்சிடக்கூடாது தான் மட்டுமே சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்த இந்த திட்டம் இப்பேற்பட்ட ஒரு அமைச்சரிடம் இந்த மதி மேதாவி நெறியாளர் என்னவெல்லாம் கேட்டிருக்கலாம் என்னப்பா நீங்க தேர்தல் பிரச்சாரத்தில் பெண் தாய்மார்களிடம் சொன்னீர்களே உங்களுடைய நகையெல்லாம் கொண்டு வந்து கூட்டுறவு வங்கியில் அடமான வைங்க வரப்போறது நம்ம ஆச்சு வந்த உடனே நாங்கள் கடனை எல்லாம் ரத்து பண்ணிடுவோன்னு இதை நம்பி வச்சு எத்தனை நகை மூழ்கிச்சு அப்படின்ற கேள்வியை கேட்டிருந்தாருன்னா அவர் ஒரு நியாயமான நெறியாளர் நாங்கள் வந்த உடனே முதல் கையெழுத்து நீட்டு தான் அப்படின்னு சொன்னீங்களே வந்து ரெண்டரை வருஷம் ஆச்ச கையெழுத்து ஏன் போடலை பேனா கிடைக்கலையா இல்லை நூற்றி அறுபத்தி நாலு அடியில் வைக்கிற பேனால தான் கையெழுத்து போடணுமா இதெல்லாம் கேட்டிருந்தாருன்னா அவர் ஒரு நேர்மையான நெறியாளர் இப்போ சமீபத்தில் கூட எண்பதாயிரம் பேர்கிட்ட கையெழுத்த வாங்கி அந்த கையெழுத்தை என்ன பண்ணாங்க யார்கிட்டையும் கொடுக்காம மாநாட்டில் போய் பார்வைக்கு வைக்கிறாங்க இது எதுக்கு இது என்ன ரவிவர்மா ஓவியமா பாவியர் பார்வைக்கு வைக்கிறதுக்கு பழைய பேப்பர் கடையில் போட்டால் கூட ஐநூறுரூவா கிடைக்குமே அப்படின்ற கேள்வியை கேட்டிருந்தா அவர் ஒரு நேர்மையான நெறியாளர் சரி இதெல்லாம் போகட்டும் நீங்கள் வரும் பொழுது என்ன சொன்னீங்க நான் ஊற்றி கொடுத்த உத்தமின்னு ஜெயலலிதாவை குறை சொன்னாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அதுக்காக ஒருத்தன் கோவன்னு ஒருத்தன் பாடினா ஆடினா அவனை கூப்பிட்டு அவனுக்கு பரிசு கொடுத்து மகிழ்ந்து நாங்கள் வந்தால் மதுவை ஒழிப்போம் அப்படின்னு சொன்னீங்க இன்றைக்கி என்ன செய்கிறீங்க டார்கெட் வச்சு இருபதாயிரத்துலேருந்து இன்றைய இன்னைக்கு வருஷம் ஐம்பதாயிரத்துக்கு டார்கெட் வசதி இருக்குதே இது நியாயமா அப்படின்னு கேட்டிருந்தால் அவர் ஒரு நியாயமான நெறியாளர் இல்லையா கனிமொழி அவர்கள் எங்கள் கட்சியில் யாராவது மது ஆலை நடத்தினால் உடனே மூடுவோம் நாங்கள் மூடலையே அப்படின்னு கேட்டிருந்தா அவர் ஒரு நேர்மையான நெறியாளர் சரி சார் அதைத்தான் விடுங்க மணல் எடப்பாடி ஆட்சியில் பொழுது ஸ்டாலின் என்ன சொன்னார் மணல் மாஃபியா சேகர் ரெட்டி அப்படின்னாரு இன்னைக்கு அந்த மாஃபியா மாறிடுச்சா பேர் தான் மாறி இருக்கு சேகர் ரெட்டிக்கு கருவியாளர் மாஃபியா இருக்கார் இப்படி மாஃக்கள் இருந்து கொண்டே இருக்கிறார்களே இது கரெக்டு தானா அப்படின்னு கேட்டிருந்தா அவர் ஒரு சிறந்த நெறியாளர் இதைய கூட விடுங்க சார் வெக்கம் மானம் சூடு சுரணு ஒன்று இருந்திருந்தா இந்த ஆறெல்லாம் மணல் எடுத்து ரோடாக மாறியதும் ரோடெல்லாம் மலை வெள்ளத்தில் ஆறாக ஓடியதுமே பார்க்கிட்டீங்களா இது ஆட்சியா அவலமான்னு கேட்டிருக்கணுமா இல்லையா அதை கேட்காத ஒரு நெறியாளர் எப்படி நெறியாளராக இருப்பா இன்னைக்கு இந்த மக்கள் சென்னையில் பட்ட அவதி தெரியாத நமக்கெல்லாம் அப்புறமா வீர வசனம் பேசினாரு செந்தில் பாலாஜி ஆனா அரஸ்ட்னு வந்தவொடனே ஒன் பாத்ரூம் போயிட்டாரு இப்பேற்பட்ட மந்திரி இருநூத்தி முப்பது நாளா மந்திரியா இருக்காரு ஜெயில இருக்காரு ஏன் சார்னு ஒரு வார்த்தை கேட்டிருக்க வேண்டாமா இந்த நெறியாளர் கேட்டார வரிசையா மூன்று மந்திரிகள் மேல இருந்த குற்றத்தை நீங்க ஆட்சிக்கு வந்த உடனே அவங்க கேச விழுப்புரத்தில் இருந்த கேச வேலூருக்கு மாத்தி நீங்களே அவர்களுக்கு விடுதலை கொடுத்தீங்க வந்தாரு ஒரு நல்ல ஒரு நீதிபதி தாலி தாலி தாளிச்சார் ஆனந்த் வெங்கடேஷ் இப்ப இப்ப என்ன ஆச்சு தங்கம் தென்னரசு கே கே பொன்முடி அடிவயத்தில் கலங்கிக்கிட்டு இருக்கு ஜெகத் ரசகன் உட்கார்தா நிற்கிறதா தெரியாம கண்ணு மொழி அப்படின்றத கேட்டிருந்தா அவர் வந்து ஒரு நல்ல நெறியாளர் இத கூட விடுங்க சார் நம்மெல்லாம் வந்து எதிர்கட்சியில இருந்தாலும் அதிமுக இன்னைக்கு நமக்கு தோழமை இல்லைனாலும் எம்ஜிஆரை யாராவது நம்ம குறை சொல்ல முடியுமா தமிழ்நாட்டு மக்களே அவரை ஒரு தெய்வம் போல் கொண்டாடுகிறார்கள் அப்பேற்பட்ட எம்ஜிஆரை லூசுன்னு சொன்னானே ஒரு அரலூசு அவனை எதிர்த்து நீங்க என்ன கேட்டிங்க இந்த நெறியாளர் கேட்டிருக்க வேண்டாமா இப்படி எதுவுமே கேட்காம உங்களுக்கு அரசியல் வாழ்க்கை பிடித்திருக்குதா சினிமா வாழ்க்கை பிடித்திருக்குதான்னு ஒரு மிகப்பெரிய கேள்வியை வச்சா இந்த நெறியாளரை நம்ம என்னன்னு தான் சொல்றது இது என்ன தர்மம் இது என்ன பத்திரிக்கை தர்மமா இது எப்படி நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டுறது இதுக்கு பதிலாக ஒரு வேற ஒரு கேள்வியை கூட கேட்டிருக்கலாம் ஏன்னா ஒரு நடிகரை பற்றி ஒரு நடிகையை பற்றி குறை சொல்லிட்டாருன்னு ரவியை வெளியே அனுப்பிச்சாங்க அப்போ உங்களுக்கு இந்த நடிகை பிடிக்குமா ரவி பிடிக்குமான்னு ஒரு கேள்வியை கேட்டிருந்தா அது இன்னும் பெரிய உலகமாக கேள்வியாக இருந்திருக்கும் இது ஏதோ நம்ம தரந்தாழ்ந்து பேசுவதாக இல்லை கோபத்தில் ஒரு தார்மீக கோபத்தில் நான் இதை சொல்கிறேன் இப்படி எல்லாம் பேசுகிறாங்களா இந்த திமுகவுடைய வண்டவாளம் என்ன அவங்க இந்த நம் இது ஆர்ப்பாட்டம் பண்ணுவதற்கு அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது ஒரு கூட்டம் பத்திரிகையாளர்கள் சங்கமா அது முன்னேற்றத்துக்கான பத்திரிகை நல்ல கண்ணுக்குடி மாதிரி இருந்தவர் தான் சேராத இடம் சேர்ந்து இப்ப என்னமோ சின்ன இருக்கிறார் அவர் சொல்றார் அண்ணாமலை இப்படி பேசியது தவறு இந்த நெறியாளர் அவர் மீது கிரிமினல் டெஃபமேஷன் போடணும் தைரியம் இருந்த போட்டு பார்க்கட்டுமே சொடக்கு போட்டு நான் சொல்றேன் போட மாட்டார் ஏன்னா ஆதாரத்தோட சொல்றேன் தமிழா தமிழா பாண்டியன்னு ஒரு ஜேர்னலிஸ்ட் நம்ம நிறைய வீடியோல பார்ப்போம் ஆதன் டிவி அதுல எல்லாம் வராரு இல்லையா அவர் ஒரு முறை சொன்னார் இந்த கார்த்திக செல்வன் இரநூறு கோடி ரூபா வச்சிருக்கான் லயசன் பண்றது கட்ட பஞ்சாயத்து பண்றது இப்படி பல துறைகள்ல ஏமாத்தி இரநூறு கோடி ரூபா வச்சிருக்கான் அப்படின்னு சொல்றாரு அந்த நெறியாளர் கேட்க என்ன சார் ஒரு நெறியாளர் போய் இவ்வளோ வச்சிருப்பாரு இல்லைன்னா என் மேலே கேஸ் போடுங்க அப்படிங்கிறார் தமிழா தமிழா பாண்டியன் சொல்லி ரெண்டு வருஷம் ஆச்சு கார்த்திகை செல்வன் எங்கே போனார் இங்கே தானே இருக்கார் போட்டிருக்கணுமா இல்லையா சூடு சோரணா உப்பு போட்டு சாப்பிட்றவராக இருந்தால் கேஸ் போட்டிருக்கணுமா இல்லையா பாண்டியன் மேலேயே கேஸ் போட திராணி இல்லாத கார்த்திகை செல்வன் என்றாமோடைய அட்வைஸ் கேட்டுட்டு அண்ணாமலை மேலே கேஸ் போட்டுருவார போட முடியுமா அடுத்தது இன்னும் ஒரு பெரிய பத்திரிக்கையாளர் அவர் வந்து தன்னுடைய இனிமே தன்னுடைய பத்திரிகையில் அண்ணாமலை ஃபோட்டோவையும் போட மாட்டாராம் பேரையும் போட மாட்டாராம் அதனால் நம்மளும் அவர் பேரை சொல்லக்கூடாது எப்படி சொல்லணும்னா வீரப்பன்ட்டு அவனே திருடேன் அவன்கிட்ட திருடுன்னு அந்த பத்திரிக்கையாளர் என்ன இனிமே அப்படி தான் அவரை சொல்லணும் அவருக்கெல்லாம் சொல்வதுக்கு என்ன யோக்கியதை இருக்குது அப்படி எந்த தர்ம பத்திரிகை தருமம்னு ஒரு பத்திரிக்கைன்னு ஒண்ணு நடத்துறார் அது என்ன கலர் பத்திரிக்கைங்கிறது அவருக்கே தெரியாது ஆஹ் இப்பேர் ஆமா நம்ம கரெக்டா சொல்றேன் இப்பேர்ப்பட்ட பத்திரிக்கையாளர்கள் ஒரு கூட்டம் போட்டு ஒரு கண்டனம் பண்றாங்களாம் சரி இந்த திராவிட வண்டவாளங்கள் இருக்குதே அதுல ஒரு கடைசியடை பேச்சாளர்கள்னு ஒரு லிஸ்ட் இருக்கு அதில் முதல்ல இருக்கிறவர் வந்து அவர் பேர் என்ன கிருஷ்ணமூர்த்தி என்னமோ கிருஷ்ணமூர்த்தி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி திறந்த ஷாக்கடையாக வரும் அது எந்த அளவுக்கு வரும்னா திமுக அரசாங்கமே அவரை கைது பண்ணி உள்ளே வச்சிருச்சு மாற்று அரசாங்கம் இல்லை அவங்க அரசாங்கமே கை வச்சிருச்சு உள்ளே வச்சிருச்சுன்னா அவர் எந்த அளவுக்கு அவர் சாக்கடையாக பேசக்கூடியவர் அப்போ இந்த பத்திரிகையாளர் கூட்டம் என் சங்கம் எங்கே போச்சு கேட்க வேண்டியது தானே வைரமுத்து மேல சின் குற்றம் சங்கம் மாறாக பெண்கள் வந்து பிரஸ் கிளப்ல ஒரு விமர்சனம் வைக்க ஒரு விளக்கம் கொடுக்கறதுக்காக வரும் பொழுது அவங்களை ஏதோ நாங்கள் நிருபர்கள் கேள்வி கேட்கிறோம் என்ற போர்வையில் துன்புறுத்தியவர்கள் தானே இந்த பத்திரிகையாளர் சங்கம் அப்புறம் ஏன்ட்ட ஒருத்தன் இந்த வசமா மாட்டி அந்த பேர் தமிழன் பிரசன்னா ஒரு ஒரு மேடையிலையும் தக்காளி தக்காளிங்கிற பேசுறான் நமக்கெல்லாம் அந்த பேச தெரியாத இல்ல பயத்துல நம்ம பேசாம இருக்கிறோமா பண்பு கருதி நான் பேசினா எனக்கு மட்டும் இழுக்கு இல்ல இவனை யார் வளர்த்தாங்கன்னு என்ன அப்பா அம்மாவையும் சேர்த்து சமூகம் என்னை கண்டிக்குங்கிற அந்த தார்மீகத்தினால நம்ம எல்லாம் பயந்துகிட்டு இருக்கோம் வீரத்தினால பயப்படல நம்மளுடைய பண்பாட்டினால பயந்துகிட்டு இருக்கிறோம் இப்ப அந்த அவனை கண்டிக்கிறதுக்கு இந்த பத்திரிக்கையாளர் சங்கம் என்ன பண்ணுச்சு இது கூட விடுங்க சார் பொதுக்கூட்டத்தில் திமுக பொதுக்கூட்டத்தில் போன பெண்களை பெண் போலீஸை பண்றாங்க கண்மணிகள் இந்த பத்திரிகையாளர் சங்கம் என்பது இந்த நமது கட்சியின் வளர்ச்சியையும் அண்ணாமலையின் எழுச்சியையும் கண்டு கலங்கி போய் நிற்கக்கூடிய ஒரு குஷ்டரோகியின் திமுக என்ற குஷ்டரோகியின் கையில் இருக்கிற வெண்ணை அந்த வெண்ணை வலியுறுத்த நக்கி தீங்கிறதுக்கு நிற்கக்கூடிய ஒரு சிலர் தங்களை பார்த்து பத்திரிகையாளர் என்று கூறுவதன் மூலம் நல்ல பத்திரிகையாளர்களை இழிவு செய்கிறார்கள் ஆகையினால் இந்த பத்திரிகை நெறியாளர்களுக்கும் இந்த கூட்டத்துக்கும் ஒன்றை சொல்லிக்கொள்கிறேன் மறந்தும் பிறன் கேடு சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு என்று கூறி விடை நன்றி வணக்கம்